இல்லை, இந்த மாதத்து பேர் என்னன்னு சொல்லுங்க. மார்ச் மாசா. Very good. March மாதம் எதை பற்றி பாடுறது? என்ன பாட்டு கதை சொல்றது? சூப்பர். பருவ காலங்கள். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. பருவ காலங்கள்னா என்ன சொல்லுங்க? மழை காலம், ம், வெயில் காலம், குளிர்காலம். சூப்பர். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. இப்போ நாம ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போறோம். ஓகேவா? பண்ணலாமா? டீச்சர் டேபிள் மேல என்ன வச்சிருக்கிறேன்னு சொல்லுங்க. எந்திரிங்க யாழினி, எந்திரிங்க. டீச்சர் டேபிள் மேல என்ன வச்சிருக்கிறேன் சொல்லுங்க. அது பேர் என்னன்னு சொல்லுங்க. டேபிள் மேல என்ன வச்சிருக்கிறேன் கையில எடுத்து சொல்லுங்க என்னன்னு. அது பேர் என்னன்னு சொல்லுங்க. அது என்ன? வெரி குட், வைங்க. அது என்ன? கல். வைங்க. சூப்பர். இப்போ அங்கேயே நில்லுங்க, நீங்க நில்லுங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கடினமானது மென்மையானது. எதை பற்றி பார்க்க போகிறோம்? கடினமானது மென்மையானது. ஓகே, நீங்கள் எடுத்து சொல்லுங்க. மென்மையானது கையில் எடுத்து சொல்லுங்க. சொல்லுங்க, அது பேர் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. பஞ்சே மென்மையானது. ஓகேவா? சூப்பர். அடுத்தது எடுங்க. கல் எப்படி இருக்குது? கடினமானது. சூப்பர். ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணிருங்க யாழினிக்கு. நீங்க போய் உட்காருங்க. தர்ணிகா வாங்க. அதை எடுங்க கையில. அது பஞ்சு எப்படி இருக்குது சொல்லுங்க. க பஞ்சு எப்படி இருக்குது சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ, வெரி குட். மென்மையா இருக்கு. கல் எடுங்க. கல் எப்படி இருக்குது? கல் எப்படி இருக்குது? கல் எப்படி இருக்குது? கல்லே கடினமா இருக்குது. சொல்லுங்க, கடினமா இருக்குது. ஓகே, அப்போ பஞ்சு மென்மையா இருக்குது, கல் கடினமா இருக்குது. ஓகேவா? இது தெரிஞ்சுக்கிட்டீங்களா? கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very good.